மரத்தை வளர்க்கணும், மழையும் பொழியணும், மண்ணு செழிக்கணும், மனுஷன் உயரணும். ஓ மனிதா வளர்த்து விடு, மரங்கள் இதயம் காத்து விடு. ஆகாயம் போன்றதொரு ஆலமரமாய் வாழ்வு விரியும். ஓ மரம் ஓம், ஓ மரம் ஓம், ஓ மரம் ஓம். மரங்கள் எல்லாம் குடை விரிக்கும், குடை விரித்து நிழல் கொடுக்கும். நிழல் கொடுத்த மரங்கள் எல்லாம் நிலை குலைந்து போனதெங்கே? வெட்ட வெட்ட வலிக்குமடா, மரங்கள் உள்ளே அழுகுமடா. மரங்கள் எங்கே அழுது விட்டால் மனித இனம் குறையுமடா. 8 வழிச்சாலை என்ன, 4 வழிச்சாலை என்ன, 10 வழிச்சாலை என்ன, பல பழக்கும் சாலை என்ன, அத்தனை சாலை இத்தனை பேரை மொத்தமாய் கொன்றுவிடும். ஓ மரம் ஓம், ஓ மரம் ஓம், ஓ மரம் ஓம், ஓ மரம் ஓம். மரங்களுக்கு உயரம் உண்டு, மரப்பட்டையில் உணர்வும் உண்டு. மனித இனம் இதை உணரா வாய்ப்பதிலே இருப்பது ஏன்? பெரிய மரம் சிறிய மரம் பெருமளவில் உயர்ந்த மரம், எம்மரங்கள் ஆயிடினும் அம்மரங்கள் உயிரல்லவா? வெட்டி வெட்டி சாய்த்து விட்டு வெட்ட வெளி ஆக்கிவிட்டு பட்டி தொட்டி இடத்திலெல்லாம் பசுமையினை சாகடித்து இத்தனை கொடுமை இத்தினம் செய்தால் இத்தனை என்னாகும்? ஓ மரம் ஓம், ஓ மரம் ஓம், ஓ மரம் ஓம், ஓ மரம் ஓம். மரத்தை வளர்க்கணும், மழையும் பொழியணும், மண்ணு செழிக்கணும், மனுஷன் உயரணும்.